Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 20 பேருக்கு கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து 250 ml வந்து நான் ஆயில் விட்டுக்கிறேன். 100 ml வந்து நெய் விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிலும் நெய்யும் வந்து சூடானோடனே நான் முந்திரி திராட்சை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், திராட்சை வந்து இது ஆகிற வரைக்கும். அடுத்து தண்ணி ஆட் பண்ணுறோம். நான் 1 கிலோ ரவைக்கு 4 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை வந்து கொதிய விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நம்ம வந்து ஒரு பேக்கெட் வந்து கேசரி பவுட்ரு வந்து ஆட் பண்ணுறோம். நம்ம அதிகமாக ஆட் பண்ண வேணாம். இது வந்து ஜஸ்ட்டு கலருக்காக தான், ஃபுட் கலருக்காக தான். ஒரு பேக்கெட் மட்டும் நம்ம ஆட் பண்ணால் போதும். அடுத்து சர்க்கரையோட ஏலக்காயை பொடி பண்ணி எடுத்து அதையும் நான் அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சர்க்கரை பவுட்ரு கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணியை நல்லா கொதிய விடணும். தண்ணி பாருங்கள் நல்லா கொதியுது. இந்த டைமில் வந்து நம்ம ரவையை வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஆட் பண்ண ஆட் பண்ண நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா கெட்டி கெட்டியாக ஆயிரும். அதனால் நான் அப்படியே ஆட் பண்ண ஆட் பண்ண மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கேன். நான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் 20 பேருக்கு வந்து ரவை கேசரி பண்ணுறது. நம்ம 20 பேருக்கு பண்ணுறேன் நான். ஆனால் இது 30 பேர் வரையும் சாப்பிட்லாம். பாருங்கள், ரவை நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறோம். நான் 1 கிலோ ரவைக்கு 1.5 கிலோ வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நெய் மேலே வந்து தூவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.